ஹலோ கைஸ், அதிகமானோருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லாத நேற்றைய முன்தினம் நடந்த ரெண்டு முக்கியமான செய்திகளை தான் உங்களோட இங்கே ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். கொழும்பு விசாகா வித்தியாலயத்தில் படிக்கக்கூடிய சேதவத்த கோட்வில்லாவை சேர்ந்த 19 வயசு ஒஷாதி வியாமான்னு சொல்லக்கூடிய ஒரு யுவதியினுடைய மரணம் இலங்கையை ரொம்ப கவலைக்குள்ளாக்கின மரணம் அது. களனி கங்கட ராணி அப்படின்னு சொல்லி முடிசூட்டப்பட்ட இந்த யுவதி கடந்த வெள்ள நேரத்தில் தன் அண்டவிடாக்களை உயிர்களை பாதுகாக்கிற விஷயத்திலையும் அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி கொடுக்கறதுக்கு படகுல இரவு பகலாக ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு யுவதி. இவங்க சாதாரணமான ஒரு ஆள் இல்லை. 3 வயசுல நீச்சலை கற்றுக்கிட்டு 7 வயசுல களனி கங்கட குறுக்கே 1000 மீட்டரை வெறும் 14 நிமிஷம் 41 செகண்ட்ல கடந்து கிட்ன சாதனை படைச்ச ஒரு யுவதி. இவங்க ஒரு கிட்ன சாதனை படைத்த ஒரு சாதனையாளரையும் அதே போல் தன்னுடைய திறமையை வச்சு சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்ச ஒரு நல்ல மனசையும் இந்த இலங்கை மண் இப்போ இழந்திருக்கு. ஆழ்ந்த அனுதாபங்கள். அவருடைய இழப்பால் தவிக்கக்கூடிய அந்த குடும்பத்துக்கு அதை தாங்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட. அடுத்தது புத்தளம் கற்பிட்டி முசற்பிட்டி பகுதியில் தண்ணி பாஸ்கெட் ஒன்றுக்குள்ளே இருந்து எடுக்கப்பட்ட வெறும் 1 வயசு 4 மாத குழந்தையோட சடலம் ரொம்ப கவலை அளிச்சிச்சு. இந்த நியூஸை கேட்குற நேரத்தில் பிள்ளைய காணல அப்படின்னு தேடி இருக்காங்க. பிள்ளைய அந்த வெறும் தண்ணி பாஸ்கெட், சின்ன பாஸ்கெட் ஒன்றுக்குள்ளே இருந்து எடுத்திருக்கிறாங்க சடலம். அதுக்குரிய விசாரணைகள் நடந்துட்டுருக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. எதுக்காக நமக்கு இந்த மரணம் வருகுது அப்படிங்கிற காரணம் தெரியாமல், மரணம் நமக்கு வருமான்னு கூட தெரியாத இந்த பச்சிளம் குழந்தைகள் இறந்து போகிறதுங்கிறது ரொம்ப கவலையான விஷயம். பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய செய்திகள் நாம் கேள்விப்படுறோம் அடிக்கடி. நிலத்தோட மட்டம் இருந்த கிணத்துக்குள்ளே விழுந்து மரணிச்ச பிள்ளைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ உங்களோட பிள்ளைகளை காணலை அப்படி என்று சொன்னால் குறிப்பிட்ட நேரத்திலே கொஞ்சம் தேடி பாருங்கள். பெரும்பாலும் உங்களோட கண்காணிப்புலேயே பிள்ளைகளை வச்சுக்கொள்ளுங்க. சின்ன குழந்தைங்க, பச்சிளம் குழந்தைங்க, அவங்கெல்லாம் மரணிச்ச நம்மளால் யாராலையும் தாங்க முடியாது. அந்த அந்த குழந்தை அந்த பாஸ்கெட் இருக்கிறத பார்க்குற நேரத்துல எப்படியோ மனசில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த இதுவரைக்கும் மனசில் ஒரு பாரமாக இருந்திருக்கிற இந்த ரெண்டு மரண செய்திகளையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சேன். சந்திக்கலாம் அடுத்த காணொலியில். நன்றி.